அனைவருக்கும் இனிய வணக்கம். வைரமுத்துவுக்கும் கலைஞருக்கும் ஒரு நெருக்கமான உறவு தமிழ் மொழி என்கிற மொழி அடிப்படையில் மட்டுமல்ல, ஒரு அரசியல் சார்ந்தும் ஒரு நெருக்கம் இருந்தது என்று சொல்லலாம். முழுமையாக வைரமுத்துவை ஒரு அரசியல்வாதி என்று எடுத்துக்கொள்ள முடியாது என்றாலும் கூட திராவிட சார்புத்தன்மையில் நிலையாக இருந்தார் என்று சொல்லலாம். அந்த வகையில் வைரமுத்துக்கும் கலைஞருக்குமான நெருக்கத்தை பற்றி வைரமுத்து அவர்களே சில வரிகளை சொல்லியிருக்கிறார். அதுதான் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். கலைஞரினுடைய தனிப்பெரும் பெருமைகளாக நீங்கள் எதை பார்க்கிறீர்கள் என்று பாற்கடல் என்கிற ஒரு நூலிலே வைரமுத்துவிடம் ஒரு வாசகர் கேள்வி கேட்டார். அதற்கு வைரமுத்து சொன்ன பதில் மிக அற்புதமான, கலைஞரினுடைய ஒட்டுமொத்த வாழ்வின் பிழிவாக அதனை கொள்ளலாம். இரண்டு நூற்றாண்டுகளிலும் இரண்டு கால்களை அழுத்தமாய் ஊன்றி அறுபது ஆண்டுகள் தொடர்ந்து செய்தியானவர். செய்தி தருவார் அல்லது இவரே செய்தியாக இருப்பார். அவரே செய்தியாக அறுபது ஆண்டு காலம் வாழ்ந்தார். அவர் வாழ்ந்த ஒவ்வொரு நாளுக்கும் பதிவுகள் வைத்திருப்பவர். முதல் தலைமுறையில் எழுதிய எழுத்துக்களை எல்லாம் எழுதி பழகிய அந்த நடையை மூன்றாம் தலைமுறை வரை கொண்டு சென்றவர். தன்னோடு ஓடி வந்தவர்கள் காலத்திலும் களத்திலும் காணாமல் போன பின்பும் ஓட்டப்பந்தயத்தை நிறுத்தாமல் ஓடிக்கொண்டே இருந்தவர் கலைஞர். இன்னொரு கேள்விக்கு பதில் சொல்லுகிற போது சொல்லுகிறார், அரசியல் ஓட்டப்பந்தயத்தில் நடந்து கொண்டே ஜெயித்தவர் என்று அவரை சொல்லுகிறார். அரசியல் பயணத்தில் ஓரளவு வளைந்து கொடுத்தவர், ஒடிந்து போகாதவர். தமிழர்களினுடைய அகமாற்றத்திற்கு ஓரளவும் புறமாற்றத்திற்கு பேரளவும் துணை நின்றவர். வாழ்வின் நிறைவு வரை சலனமுறாத பகுத்தறிவாளர். வாழ்வினுடைய கடைசி வரை சலனமுறாத ஒரு பகுத்தறிவாளர். ஒரு அருமையான கேள்வி வைரமுத்துவிடம் கேட்டார்கள். உங்களுக்கு பிடித்த ஒன்று, கலைஞருக்கு பிடிக்காத ஒன்று எது என்று கேட்டார்கள். இது ஒரு நுட்பமான கேள்வி. வைரமுத்து சொன்னார், தனிமை. எனக்கு தனிமை ரொம்ப பிடிக்கும். ஆனால் கலைஞரை தனிமையில் பார்க்கவே முடியாது. எப்பொழுதும் அவருடன் ஒரு பத்து பேராவது இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர். எங்கும் தனியாக அவர் போனதே கிடையாது. எங்கு போனாலும் ஒரு மாவட்ட செயலாளரோ ஒரு கவிஞரோ ஒரு எழுத்தாளரோ ஒரு பாடலாசிரியர் கூட இருந்துகிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட மனநிலை கொண்டவர் கலைஞர். ஆனால் ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாவது யாருமே ஆள் அரவமே இல்லாத தனிமையில் போய் முடங்கிவிட வேண்டும் என்று அந்த தனிமையினுடைய ரசனையை உறிஞ்சி எடுத்து விட வேண்டும் என்று கருதுகிற கவிஞர் வைரமுத்து. இந்த ரெண்டு பேருக்குமான வேறுபாடு. கலைஞரினுடைய ஒரு தனித்தன்மை என்று நீங்கள் எதை கருதுகிறீர்கள் அப்படின்னு கேட்டப்ப அதற்கு அவர் சொன்னார் ஒரு அருமையானது. ஒரு நாள் கோபாலபுரம் வீட்டுக்கு வைரமுத்து போகிறார். மாடியிலிருந்து கீழே வருகிறார் கலைஞர், படிக்கட்டிலே இறங்கி வருகிறார். இவருடைய மருமகன் செல்வம் இவரை தேடி மேலே போகிறார். செல்வம் ரொம்ப நேரமா உங்களை தேடிட்டு இருக்காருன்னு எல்லாரும் சொல்றாங்க. அப்ப அவர் சொல்றார், இப்படிதான்யா செல்வம் என்னிட்ட தங்கறதே இல்லை, நான் கீழே வந்தேன்னா அது மேலே போயிடுது, அது மேலே போனா நான் கீழே வந்துடுறேன் அப்படின்னு கலைஞர் சொன்ன போது வைரமுத்து சொல்றார், நீங்க தேடிட்டு இருந்த செல்வம் தோ வந்துட்டார் அப்படின்னு சொல்றார். கலைஞர் சொல்லுகிறார், அது நான் தேடி வந்த செல்வம் அல்ல, கட்டினால் செல்வியைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று ஓடி வந்த செல்வம் என்று சொன்னார். சுத்தி இருந்த வை துரைமுருகன் உட்பட எல்லோரும் சேர்ந்து சிரித்தார்களாம். நகைச்சுவையோடு பேசுகிற தன்மைதான் கலைஞரினுடைய வெற்றி என்று வைரமுத்து சொல்லுகிறார். இன்னொரு இடம், ஒரு நள்ளிரவு நேரம், எல்லோரும் வீட்டில் இருக்கிறார்கள். அப்பொழுது கலைஞர் கேட்ட கலைஞரிடம் வைரமுத்து கேட்டாராம், அந்த கலைஞர் டிவி தொடங்க இருக்கிற நேரம் இப்போ எந்த நிலையில் இருக்கு அப்படின்னு கேட்கும்போது பக்கத்தில் இருந்த அந்த கலைஞர் தொலைக்காட்சியை தொடங்குகிறதுக்கான தொழில்நுட்ப வல்லுநர்கள்லாம் சொன்னாங்களாம், சோதனை ஓட்டத்தில் இருக்கிறது, விரைவில் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்ப கலைஞர் சொன்னாராம், இதுக்கும் சோதனை தானாயா, எவ்வளவு சோதனையா தாங்கிறது அப்படின்னு சொன்னாராம். எதையும் நகைச்சுவையாக சொல்லுவதில் அணுகுவதில் அவருக்கு ஒரு பெரிய சிறப்பு உண்டு. அந்த வகையிலே கலைஞரும் வைரமுத்துவும் நெருக்கமான கவிதை உறவுகள், அரசியல் நிகழ்வுகளை எவ்வளவு நெருக்கடியான சூழலிலும் கூட ரெண்டு பேரும் பகிர்ந்து கொள்வதிலே இனிமையுடையவர்களாக இருப்பார்கள். கலைஞரினுடைய ஆட்சி கலைத்த போது வைரமுத்து ஒரு கவிதை எழுதியிருந்தார். அனார்கலி, உனக்கு பிறகு இந்த மண்ணில் உயிரோடு புதைக்கப்பட்டது ஜனநாயகம் என்று சொன்னபோது இந்த கவிதையை படித்துவிட்டு கலைஞர் சொன்னாராம், இப்படி ஒரு நல்ல கவிதை வரும் என்று சொன்னால் இதற்காக ஆயிரம் முறை ஆட்சி கலையலாம் என்று சொன்னாராம். அந்த அளவுக்கு இவர் ஒரு கவிதை ரசிகராகவும் அவர் கலைஞரின் ரசிகராகவும் இருந்ததை காலத்தில் நம்மால் அறிய முடிகிறது. தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.